வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக், சோசியல் மீடியாவில் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, முதல்வருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காரு. இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர் தான். எதுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காருன்னா, இஸ்ரேலுடன் கூட்டு சேர்ந்து தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை இருக்கு பார்த்தீங்களா, அது நடத்த இருந்த பயிற்சி முகாமை ரத்து செஞ்சிருக்காரு தமிழக முதல்வர் ஸ்டாலின். ஸோ தமிழக அரசாங்கத்திற்கும் கவனத்துக்கு கொண்டு வந்த தோழர் சண்முகம் கம்யூனிஸ்ட் கட்சி அவருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் சோசியல் மீடியாவில் பதிவு போட இது பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. தமிழக மீடியாக்கள் யாருமே இதை பற்றிய செய்திகளை ஷேர் பண்ணவே இல்லையே, எதுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பயிற்சி முகாமை ரத்து பண்ணுச்சு? இஸ்ரேலோடு கூட்டு சேர்ந்து தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை நடத்த இருந்த பயிற்சி முகாமை ஏன் ரத்து செஞ்சீங்க? இஸ்ரேலில் டெக்னாலஜி எவ்வளவு தெரியுமா அட்வான்ஸாக இருக்குது. இஸ்ரேலோட சேர்ந்து இது மாதிரி தோட்டக்கலை அங்கெல்லாம் சொட்டு நீர் பாசனம்லாம் அவ்வளவு பீக்காக இருக்குது, அவ்வளவு அதாவது எப்படி சொல்கிறது எஃபிஷியன்சியாக இருக்குது, எஃபிஷியண்டாக. அப்படி இருக்கும்போது அவங்களோட சேர்ந்து ஒரு பயிற்சி முகாம் நடத்தினா டெஃபினட்டாக அதன் மூலமாக பல டெக்னாலஜிஸை நம்ம வந்து கேதர் பண்ணிக்க முடியும்ல, தமிழகத்தில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்ல. நல்ல ஒரு வாய்ப்பை எதுக்காக வந்து ரத்து செஞ்சீங்க? இதில் எல்லாமா ஓட் பேங்க் பாலிடிக்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க. இந்த பதிவை ஷேர் பண்ணி பாஜகவினர் கொந்தளிச்சு தமிழக அரசாங்கம் இதற்கு முறையான விளக்கம் கொடுக்கணும், எதுக்காக ரத்து பண்ணீங்க பயிற்சி முகாமை அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பரபரப்பான ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு, அதை நம்ம ஷேர் பண்ணலாம். நாமக்கல்ல விசைத்தறி தொழிலில் ஈடுபட்டுள்ள ஏழை மக்களின் வறுமையை பயன்படுத்தி திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் அப்படிங்கிற நபர் மூலமாக நடைபெற்றுள்ள கிட்னி திருட்டு நாட்டையே அதிர வைத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. அதாவது மண்ணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய காலேஜ் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மெடிக்கல் காலேஜில் மற்றும் திமுகவினருக்கு தொடர்பு இருக்கக்கூடிய மருத்துவமனையில் இந்த கிட்னி வந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பேட்டி வந்து கொடுக்குறாங்க. இந்த கிட்னியை வந்து அவங்க அந்த வறுமையை பயன்படுத்தி அவங்க கிட்ட ஒரு மூல செலவு செய்கிற மாதிரி, உதாரணத்துக்கு வறுமையின் பிடியில் இருக்கிறாங்களே அவங்களுக்கு கடன் கொடுக்கிறது, கந்து வட்டி அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கு. கந்து வட்டி கொடுத்து அவங்கள கடன்காரங்களை ஆக்கிட்டு கடனை திருப்பி செலுத்த முடியலை அப்படின்னா கிட்னியை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி மூளை செலவை செஞ்சு இது மாதிரி கிட்னி வந்து நாமக்கல் சுற்று வட்டாரத்தில் பல பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி புகார்கள் வருது. ஸோ இப்போ வரைக்கும் அந்த திராவிட ஆனந்தன் அப்படிங்கிற அந்த திமுக நிர்வாகி கைது செய்யப்படலை, தனிப்படை அமைத்து தேடி இருக்கோம் அப்படின்னு காவல்துறை சொல்கிறாங்க. ஆனால் அந்த திராவிட ஆனந்தன் அப்படிங்கிறவர் வீட்டு பக்கத்திலேயே டூ வீலரில் உலாவக்கூடிய சிசிடிவி வெளிவந்திருக்கு. என்ன நடந்துருக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.